அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வார ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார ராசி பலன், அதாவது 26ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 7 நாட்கள் இடைப்பட்ட காலத்தில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகஸ்ட் மாதத்தினுடைய 4வது வாரம் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பார்க்கும்போது சூரியன் சிம்ம ராசியில் இருக்காரு, செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்காரு. 26ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்கிறாரு. புத பகவான் வக்ரகதி அடைந்து கடகத்தில் அமர்கிறாரு. 28ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் சிம்ம வீட்டில் இருக்காரு. 24 அன்று கன்னிக்கு இடம் பெயர்க்கிறாரு. கும்பத்தில் சனி பகவான் கும்பத்தில் அமர்கிறாரு. மீனத்தில் ராகு, கன்னியில் கேது அப்படின்னு கிரகங்கள் சஞ்சரிக்குது. இந்த வாரத்தில் மற்ற கிரகங்களில் பார்க்கும் பொழுது எந்த மாற்றமும் கிடையாது. சந்திரன் பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரம் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த வாரம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. இந்த வாரம் கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி பார்வைகளால் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறதா அல்லது அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறதா, விரைய செலவுகள் ஏற்படுமா, இந்த மாதிரி அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைநயம் மிளரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 4வது இடத்துல இருக்கார். ஏதோ ஒரு காரணத்தால் பாதிக்கப்பட்ட மன நிம்மதி மீண்டும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. உறவினர்களிடத்துல இருந்த மனத்தாங்கள் நீங்கள் பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சந்திரனினுடைய சஞ்சாரங்கள் இந்த வாரத்தில் அனுகூலமான பலன்களையே தரும். செவ்வாய் 1, 2ஆம் வீட்டில் இருக்காரு. தொழிலுக்கு போட்டியாக விரோதிகளாக சில நேரங்களில் தோன்றுவாங்க. குடும்பத்தில் குழப்ப நிலை நிலவ ஆரம்பிக்குங்க. கவலையால் உடல் நலம் பாதிக்கப்படலாம். புதன் 3, 4வது வீட்டில் இருக்காரு. இதனால் பெண்களால் பணவரவு உண்டாக வாய்ப்புகள் இருக்குது. பெற்றோர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குரு பகவான் 1வது வீட்டில் இருக்காரு. தொழிலுக்கு விரோதமாக நடந்து கொண்டவங்க தற்போது பார்த்திங்க அப்படின்னா நண்பர்களாக மாறவும் ஆரம்பிப்பாங்க.
வெளிவட்டாரங்களில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கலாம். ஊக்கத்துடன் தொழிலை நடத்துவீங்க. சுக்கிர பகவான் 4 5வது இடத்துல இருக்காரு. இதனால் காதலிய கரம் பற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு மிக பெரிய குறை தீருங்க. சனி பகவான் 10வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் வாகனத்தை ஓட்ட வேண்டியது அவசியமாகிறது. எதிர்பாராத விபத்துக்கள் ஏற்படலாம். பண விஷயத்தில் அலட்சியம் காட்ட வேண்டாம். ராகு 11வது வீட்டில் இருக்காரு. இதனால் பிள்ளைகளால் தொல்லைகள் உண்டாகும். புதிய வீடு மாறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாகவே இருக்கும். கேது 5வது வீட்டில் இருக்காரு. இதன் காரணமாக அசாத்திய துணிவோடு தொழிலை நடத்துவீங்க. வேண்டாத விரோதிகள் பணிந்து போகவும் செய்வாங்க. மக்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி தூரதேச பயணங்களின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் செலவுகள் அதிகரித்து பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதே நேரத்தில் எப்படியாவது பணவரவும் உங்களுக்கு ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுனால பணப்பற்றாக்குறையை சமாளித்து விடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கிரகங்களினுடைய நகர்வு உங்களுக்கு ஓரளவிற்கு சாதகமாக அமைதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விருத்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அரசாங்க வேலைகளில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. காரியத்தடைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி சுப காரியங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடைபெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. வெளியூர் பயணங்களால் பணம் விரயம் ஏற்படலாம். தெய்வ வழிபாட்டின் மூலமாக நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டங்க. மங்கள காரியங்களுக்கான செலவுகளை செய்வீங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். கணவன் மனைவி உறவு மேம்பட்டு காணப்படுங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு குழப்பம் அடைவீங்க. மனைவியின் ஆசையை நிறைவேற்ற பாடுபடுவீங்க. அதே போல் தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடைக்கப்பெறலாம். பணத்தட்டுப்பாடு பெருமளவில் குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி குடும்பத்தினர் பற்றிய கவலையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வீண் கெட்ட பெயர் வராமல் பார்த்து கொள்ளுங்க. துக்ககரமான நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் சிலருக்கு ஏற்படலாம். அதே மாதிரி தொழிலில் மந்த நிலையும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு உதவியும் செய்வாங்க. புதிய நண்பர்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி நண்பர்களுக்காக தேவையில்லாமல் செலவு செய்ய வேண்டாம். அனாவசிய கோபத்தின் மூலமாக விரோதம் அதிகரிக்கலாம். மனைவியிடம் மனம் விட்டு பேசுங்க. கடன் தொல்லை சற்று அதிகரித்தும் காணப்படலாம். இந்த காலகட்டத்தில் சற்று ஏற்ற இறக்கமான பலன்களையே உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மனைவி பிள்ளைகளுக்காக தாராளமாக நகைகள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கட்டுமான தொழில் உங்களுக்கு சிறப்பாகவே நடைபெறுங்க. பந்தயங்களில் வெற்றி பெறுவீங்க. வேலை செய்கின்ற இடத்துல கெட்ட பெயர் வராமல் பார்த்து கொள்ளுங்க. அதே போல் சிலருக்கு பெண்களால் பண செலவுகள் அதிகரிக்கலாம். அதே போல் செய்கின்ற தொழிலையும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன தேக்க நிலைகள் உருவாகத்தாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் ஏற்படக்கூடிய தேக்க நிலை மாற கொஞ்சம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். மேலும் வேலை இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. உத்தியோகத்தில் இடம் மாறுதல் உண்டாக பெறலாம். மாணவர்கள் சிறப்பாக படித்து ஆசிரியரினுடைய பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஜவுளி கடை தொழில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறப்போகிறது. புதிய முதலீடுகள் தற்போதைக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே செய்ய வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மனைவி மக்களின் ஆதரவு மனதிற்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. அதே மாதிரி நினைத்த காரியங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய வகையில் அனைத்துமே நடைபெற ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த காலகட்டம் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். பெரிய மனிதர்களினுடைய சந்திப்பு உற்சாகத்தை தருங்க. சொத்து நிலம் சம்பந்தமான வழக்குகளை சந்திக்கவும் நேரிடலாம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரும் பொழுது சற்று கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. ஆரோக்கிய விஷயத்தில் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியம் இருக்க வேண்டாம். அதே போல் குடும்பத்தில் இருப்பவர்களிடம் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரும் பொழுது கொஞ்சம் கவனமாகவும் கூடுதல் சுமூகமாக தீர்க்க முயற்சி பண்ண வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைய கூடுதல் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவும் ரொம்ப ரொம்ப ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகைகள்லையும் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். புதிய நண்பர்கள் கிடைக்கப்பெறலாம். பெற்றோர்கள் ஆசிரியர்களினுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அவர்களின் மூலமாக தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சியும் அடைவீங்க. அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்று கண்டிப்பாக வெற்றியும் அடைவீங்க. அதே போல் சிலருக்கு வெளியூர் வெளி மாநிலங்களில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பு அமைய பெறவும் வாய்ப்புகள் இருக்கிறது. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு பல வகைகள்லையும் நன்மைகளை ஏற்படுத்தினாலும் கூட ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே காணப்படும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க.